ரெண்டு நாளாவே கண்டதெல்லாம் நினைச்சு நினைச்சு ஒரே டிப்ரெஷனா இருக்கு.
மருமோள
அண்ணா வந்துட்டு எங்க வீட்டு அலாரம்.
என்ன மருமோள ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்லதே, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு காபி வேணுமா டீ வேணுமா சொல்லு.
ஏதாவது ஒண்ணு கொண்டு வாங்கதே, உங்களுக்கு பிடிச்சதா கொண்டு வாங்க.
இங்கதான் மருமோள நீ நிக்க.
நிக்கலதே, நான் உட்கார்ந்துருக்கேன்.
அண்ணி, எங்க அம்மா என்ன சொன்னாலும் சரி சரின்னு நீங்க பாட்டு தலையாட்டிட்டு போறே பத்தியெல்லாம். அங்க நிக்கியா அண்ணி, அங்க நிக்கியா, அததான் எங்க அம்மா சொல்ல வந்தாவோ.
இரு மருமோள, உனக்கு சூப்பர் ஃபில்டர் காபி கொண்டு வரேன்.
ஏம்மா, அப்படியே எனக்கும் சூடா ஒரு காப்பி.
வேணும்னா போட்டு குடி.
அண்ணி பாத்தீங்களா, எல்லார் வீட்லயும் மொவளை தான் பிடிக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க எல்லாம் தலைகீழ தான். இங்க மொவளை விட மருமொளை தான் ரொம்ப பிடிக்கும்.
அது நம்ம நடக்க முறையில இருக்கு.
இந்த மருமோள சூடா இருக்கு காபி குடி.
இப்படி நம்ம கிட்ட அன்பா இருக்க மாமியார்கிட்ட நம்ம டிப்ரெஷன்ல இருக்கோங்கிறத சொல்லிட வேண்டியதான்.
என்ன மருமோள யோசிச்சுட்டு இருக்க? என்னனால மனம் திறந்து சொல்லு.
ஏதே, நாங்க இப்ப 2-3 நாளா ஒரே டிப்ரெஷன்ல போயிட்டு இருக்கேன்.
டிப்ரெஷனுக்கு போறியா? அப்போ எங்க போறா இருந்தாலும் பரவாயில்ல மருமோள, இந்த 6 மணிக்கு முன்னால கோழி அடையதுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துறேன்னா.
அண்ணி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, துணைக்கு நான் வேணா கூட வரேன்.
புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் என்ன வித்தியாசம்? பொண்டாட்டி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவன் புத்திசாலி. வாங்கித்தாரேன் வாங்கித்தாரேன் வாங்கித்தாரேன்னு சொல்றான் பாரு, அவன் தாங்க திறமசாலி.
மருமோள மருமோள செழிப்பு போல இருக்க, நல்ல கையில துட்டு பொரளுது போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, உண்டியல்ல கொஞ்சம் கொஞ்சமா ரூபா நோட்டா போட்டு வச்சிருந்தானா இன்னைக்கு உடைச்சிட்டேன்.
அண்ணி வந்துட்டேன்.
துட்ட பாத்துட்டீங்களா? நீ வரலன்னா தான் ஆச்சரியம்.
அண்ணி உண்டியல உடைச்சிட்டீங்களா? பரவாயில்லையே, நிறைய நோட்டு தேடி இருக்கும் போல இருக்கு. எண்ணிட்டீங்களா?
என்னல நாத்து, இனிமேதான் எண்ணணும், எடுத்துதான் வச்சிருக்கேன் கையில.
அண்ணி ஒரு மேக்ஸ் ஸ்டூடெண்ட் இருக்கும்போது என்கிட்ட கொடுங்க, நான் சூப்பரா எண்ணி ஒரு நிமிஷத்துல சொல்லுவேன்.
இவ்வளவு நாள் நீ மேக்ஸ் படிச்சது எத்தனை இட்லி தின்னோம், எத்தனை தோசை, எத்தனை சப்பாத்தி அப்படின்னு என்னதுக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, துட்டை என்னதுக்கும் யூஸ் பண்ணுதியா? சரி பண்ணு பண்ணு, சரி எண்ணிதா.
அண்ணி இங்க காத்து வர மாட்டேங்குது, பெட்ரூம்ல போய் எண்ணிட்டு வரேன்.
மருமோள என் மொபைல நீ சாதாரணமா நினைச்சிடாத, அவ கணக்குல புலியாக்கும்.
அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போவோம் நம்ம நாத்து பாயும் புளியா இல்ல குழம்புல கரைக்கக்கூடிய புளியான்னு.
அண்ணி 5300. அண்ணி 5800. 500 என் பேக்ல எடுத்து வச்சிருக்கேன் அண்ணி.
அடி உதவுத மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.